Hi students, this is IQBAL. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குவார்ட்லி எக்ஸாம் நெருங்கிடுச்சு. அதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த கொஞ்ச நாளில் அதிகமாக படித்து, அதாவது குறைந்த நேரத்தில் அதிகமாக படித்து மார்க் எடுக்கிறதுக்கு என்ன வழி, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போது அதுக்கு டூ வீக்ஸோ இல்லைனா த்ரீ வீக்ஸோ தான் டைம் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நாட்களை டிவைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எத்தனை நாளை நம்ம ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிவைட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து தமிழுக்கு வந்து ஒரு நாள் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. மேக்ஸுக்கு டஃப்பாக இருக்கும், மூணு நாள் வச்சுக்கலாம். ஃபிசிக்ஸ்க்கு ஒரு மூணு நாள் வச்சுக்கலாம், அந்த மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. உங்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன ஆகும், மாறும் சப்ஜெக்ட். சில பேருக்கு தமிழ் ஈஸியாக இருக்கும், சில பேருக்கு தமிழ் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க நாட்களை. அதுக்கப்புறம் மெட்டீரியலை தயாராக வச்சுக்கணும். புக்கு, கிளாஸ் ஒர்க் இருக்கணும், கைடு இருக்கணும், அதுக்கப்புறம் கொஸ்டின் பேங்க் இருக்கணும். இந்த கொஸ்டின் பேங்க் நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, சொல்லிடுறேன். நான் வந்து இந்த மாதிரி கடைசி நேரத்தில் பசங்க வந்துட்டு எங்களுக்கு இது மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நான் இதில் உள்ள மெட்டீரியல் இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் கொஸ்டின் பேப்பராக உள்ளே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சரோட இருக்கும். ஸோ நம்ம அதை என்ன பண்ணுவோம்னா சாப்டர் வைஸாக இருக்காது. இதில் கொஸ்டின் தான் எப்படி இருக்கும், ஒவ்வொரு சாப்டர்லேருந்தும் ஒரு வரிசையாக சம்ஸ் இருக்கும். ஸோ கொஸ்டின் அந்த கொஸ்டின் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து சாப்டர் வைஸாக அவங்க மார்க் பண்ணி கொடுப்பேன். அவங்க புக்கில் சாப்டர் வைஸாக ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ சாப்டர் வைஸாக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா மார்க் பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த கான்செப்ட், அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நடத்த முடியும். டைம் இருக்காது, ஃபுல்லாக கவர் பண்ணுறது டைம் இருக்காது அவங்க ஆவரேஜ் நாலேஜில் உள்ளவங்களா இருந்தால். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பேங்க் இதுன்னு இல்லை, நிறைய இருக்குது, ஐடியல் இருக்குது, ஓகேவா? அந்த மாதிரி புக்ஸு இதையும் எடுத்துக்கணும். இதை நீங்கள் சாப்டர் வைஸாக அதில் மார்க் பண்ணணும், ஓகேவா? இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரில் வந்து டூ மார்க்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸசைஸில் இருக்கும், த்ரீ மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் எக்ஸசைஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அதனால நீங்கள் வரிசையாக எல்லா இருபது கொஸ்டின் பேப்பரில் உள்ள கொஸ்டின்ஸையும் பார்த்து உங்கள் புக்கில் வரிசையாக நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்படி ஃபர்ஸ்ட்லேருந்து வரும்போது இம்பார்ட்டன்ட் வரும். ஒரு கான்செப்ட், அந்த கான்செப்ட் கீழே உள்ள இம்பார்ட்டன்ஸ் அப்படி நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லாவே புரியும். அப்போ ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் உங்களால் பண்ண முடியும். அந்த ரெண்டு நாளுக்குள்ள என்டையர் போர்ஷனை உங்களால் முடிக்க முடியாது. இது யாருக்குன்னா இது வரைக்கும் படிக்காமல் இனிமே தான் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு ஐடியா தான் இது நான் சொல்றது. நல்லா படிக்கிறவங்க புக்ஸ் ஃபுல்லாக படிச்சிருங்க, ஓகேவா? இந்த மீடியமாக படிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆவரேஜாக இருக்கிறவங்க, இது வரையும் படிக்கலை, நாலேஜ் இருக்கும், இது வரையும் படிக்காமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஐடியா தான் சொல்கிறேன், ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் நீங்கள் டைமை வந்து பிரிச்சுப்பீங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து இப்போ மேக்ஸ் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மேக்ஸுக்கு ஒதுக்குற நாள் ஃபுல்லாக வந்து மேக்ஸ் மட்டும்தான் படிக்கணும். அதுக்குள்ளே உங்கள் டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணால் சரி. ஒருவேளை டார்கெட்டை அச்சீவ் பண்ணல, பத்து பன்னெண்டு லெசன் முடி ஆறு லெசன் முடிக்கிறதுக்கு பதிலாக நான் நாலு லெசன் அது அஞ்சாறு லெசன் பாதி போயிருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதோட ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட் இப்போ ரெண்டு நாள் ஃபிசிக்ஸ்க்கா அடுத்து ஃபிசிக்ஸ்க்கு போயிடணும்.
இல்லை அந்த ஒரு நாளத்துக்கு இதில் போட்டுக்குவோம் அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்க முடியாது. அப்படி நாள் தள்ளிட்டே போவோம். ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டை டோட்டலாக நீங்கள் படிக்க முடியாமல் போகலாம். பரவாயில்ல, நீங்கள் ஆறு சாப்டருக்கு நாலரை தான் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டாப் பண்ணுங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த ஆறு சாப்டர் வருதா இப்போ உங்களால் ஃபுல்லாகவே முடிக்க முடியும் இப்படி இம்பார்ட்டன்ட் வச்சு படிச்சீங்கன்னா. ஓகேவா சார்? இம்பார்ட்டன்ட் வந்து இந்த கைடு மட்டும் போதுமானா இல்லை, உங்கள் மிட்டம் எக்ஸாம் வச்சுருப்பாங்கல்ல அதில் உள்ள இம்பார்ட்டன்ட், அப்புறம் டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி வீக்லி டெஸ்ட் அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தான் கேட்பாங்க, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அவங்க ஏற்கனவே சொல்றது கூட இதில் தான் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் டீச்சர் வந்து இம்பார்ட்டன்ட் நடத்தும் போதே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதையும் எடுத்துக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் குவார்ட்லி எக்ஸாமில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரலாம். ஓகே, இப்போ நான் மேக்ஸு அது ரெண்டு நாளுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டீங்க. அது எப்படி முடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஈஸியஸ்ட் சாப்டர்லேருந்து தான் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் மீடியம் போகணும், அதுக்கப்புறம் டஃபுக்கு போகணும். ஈஸியஸ்ட்னா ஏன் ஈஸியஸ்ட் எடுக்க சொல்கிறேன்? இப்போ ஆறு சாப்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சாப்டர் கண்டிப்பாக ப்ளஸ் டூ மேக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீ டென்த்து தான் அது அது மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட்டு மூணு சாப்டர் எல்லாருக்குமே ஈஸி தான் சொல்கிறாங்க, சரியா? அந்த மூணு சாப்டரை நீங்கள் ஈஸியாக ஸ்பீடாக முடிச்சிருவீங்களா, உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் மீடியமாக உள்ளது பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு எல்லாமே ஈஸி தான். ஸோ ஒரு ஒன்றுன்னு வச்சிங்களேன், மீடியமாக உள்ளது ஒன்றுன்னு வச்சிங்களா, அது சீக்கிரமாக முடிச்சிருவீங்க. ஏன்னா இந்த மூணு லெசனை சீக்கிரமாக முடிச்சனால வர்ற அந்த கான்ஃபிடென்ட்டு இந்த ஒரு லெசனை ரொம்ப ஸ்பீடாகவே முடிக்க வைக்கும். அது ஈஸி மாதிரியே உங்களுக்கு தெரியும். டஃப்பாக உள்ளது ரெண்டு எடுத்துக்குவோம், அதுக்கு இதை விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்கு டைம் எடுக்கலாம், அவ்வளோதான். அதனால நீங்கள் ரெண்டு நாளில் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வச்சு படிச்சீங்கன்னா அதை முடிக்க முடியும். அடுத்த கொஸ்டின் வருது, சார் இம்பார்ட்டன்ட்ல எப்படி சார் வந்து மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா, எவ்வளோ மார்க்ஸாக எடுக்க முடியும் அப்படின்னா, நான் வேணா அடித்து சொல்கிறேன், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் உங்களால் எடுக்க முடியும். இதில் முக்கியமான ஒன்று, ஒன் மார்க்கு நீங்கள் எல்லா லெசன்லையுமே படிச்சிருக்கணும். ஒன் மார்க்கை ஃபுல்லாகவே படிக்கணும். ஓகேவா? ஒன் மார்க்லேயும் உட்காந்துட்டு இம்பார்ட்டன்ட் படிக்கக்கூடாது. ஒன் மார்க்கை நீங்கள் ஃபுல்லாகவே படிச்சுட்டு அதுக்கப்புறம் two marks, three marks, five மார்க்ஸை நீங்கள் இந்த இம்பார்ட்டன்ட்லேருந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே கன்ஃபார்மாக எடுக்க முடியும். அப் டு நைன்ட்டி கூட வரலாம். ஓகேவா சொல்கிறது? ஓகே. இதில் முக்கியமானது அந்த கைடை வச்சு நீங்கள் பார்க்கும்போது டவுட் வருது, அது அதில் ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. உனக்கு கிளாஸ் ஒர்க்கை பாருங்கள், அதில் டஃப்பாக இருக்குது. இன்னொரு கைடு வச்சுருப்பீங்களே அதில் பாருங்கள், அதுவும் டஃப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூடியூப்பில் பாருங்கள். யூடியூப்பில் டைவர்ட் ஆக மாட்டீங்கன்னா பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஓகேவா? யார்கிட்டயும் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அது மட்டும் டவுட்டை ஒரு குறித்து வச்சுட்டு ஒரு டைம் கூப்பிட்டு அவனை நடத்த சொன்னால் நடத்த போகிறோம். இல்லைன்னா உங்கள் டியூஷன் டீச்சர் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் கிளாஸ் டீச்சர் இருக்கலாம், அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. சரியா? யூடியூப்ல என்ன வசதினா நம்ம டைம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நேரம் செலவாகாது. நீங்கள் எக்ஸாக்டாக அந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா. ஆனால் உங்களுக்கு ஏதாச்சும் சினிமா நியூஸ் வரும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றி கேம்ஸை பற்றி போட்டிருப்பான். நம்மளோட நம்மளுக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக நம்ம பார்வை வந்து டைவெர்ட் ஆகிடும். ஸோ அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாது என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை நீங்கள் ஃபோன் பக்கம் போயிடாதீங்க. இந்த இதில் ரொம்ப முக்கியம் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறத நீங்கள் குறைச்சிக்கிறது தான். அவாய்ட் பண்ண சொல்ல மாட்டேன், குறைச்சிக்கோங்க. ஆனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. சரியா? இதில் எவ்வளோ நேரம் படிக்கலாம் தொடர்ந்து அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படிக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. முக்கால் மணி நேரம் படிங்க, பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அது ரெஸ்ட்னா என்ன பண்ணலாம்னா ஃபேமிலியில் பேசலாம், அம்மா அப்பா கிட்ட பேசலாம், சிப்ளிங்கோட சண்டை போடலாம், இல்லைனா பாட்டு கேட்கலாம். இந்த மாதிரி இதில் ஒரு ஒரு நம்மளுக்கு ஃபன்னாக போகும். ஸோ அதோட முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி படிக்க ஆரம்பிங்க. இடையில இன்ட்ரெஸ்ட்டாக அப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம அப்படி அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி நம்ம நான் என்ன பண்ணேன்னா வாக் போவேன், அப்படி அப்படியே வீட்டுக்குள்ளே தான் வாக் அப்படி போயிட்டே இருப்பேன், அப்படியே போயிட்டே இருப்பேன். அப்போ திங்கிங் வரும், இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ முடிச்சாச்சு அப்படின்னா இன்னும் ஒரு அடி ஒரு என்ன சொல்கிற சந்தோஷமா இருக்கும். ஓகே, நம்ம ஃபார்ட்டி மினிட்ஸில் முடிக்க நினச்சோம், அதை முடிச்சிட்டோம். அது என்னன்னா மனசுக்குள்ளே ஒரு போட்டி மாதிரி வச்சுப்பேன், அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அதையும் தாண்டுறோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணுவேன். ஸோ அதை மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் நம்ம அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். இப்படி படிச்சீங்கன்னா எல்லா சப்ஜெக்டையும் படிக்கலாம். எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் வந்து பர்சன்டேஜ் மார்க் வந்து உங்களால் வாங்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே.